தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். இன்றைக்கி நம்ம அதாவது ஒரு இயற்கையான ஒரு குகை ஒன்று இருக்குது. அந்த குகைக்குள்ளே இயற்கையாக தோன்றிய ஊற்றுக்கு நடுவில் ஒரு அம்மன் கோவில் வந்து இருக்குது. ஸோ அந்த கோயிலை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தோன்னா கோயம்புத்தூரில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ கோயம்புத்தூரில் வந்து நீங்கள் அனுவாவி கோயில் போகிறீங்க அப்படின்னா அதுலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா இந்த கோவில் வந்து கொஞ்சம் பக்கமாக இருக்கும். ஸோ இட பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரப்பாளையம் அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த கோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ட்ரெக்கிங் பண்ணி மேலே போகிற மாதிரி தான் இருக்கும். பொன்னூத்தம்மன் கோவில். ஸோ நீங்கள் வர மாதிரி இருந்தது அப்படின்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் வந்து பார்த்தோன்னா அவைலபிள் கிடையாது. ஸோ நீங்கள் டூ வீலர் ஃபோர் வீலர் அந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா மட்டும்தான் இங்கே வர முடியும். பஸ்ஸெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு முன்னாடி ஊருக்குள்ளே வந்து பார்த்தோன்னா இறக்கி விட்ற மாதிரி பார்த்தேன். இங்கே வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடையாது. அதே மாதிரி டூ வீலரில் வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு பார்க்கிங் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க கீழே. டூ வீலருக்குலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து ரூபா வந்து சார்ஜ் பண்ணாங்க. ஸோ நீங்கள் கீழே வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை நிறுத்திட்டு ஒரு அரை மணி நேரம் பக்கம் நீங்கள் மேலே வந்து ட்ரெக் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஸோ படிக்கட்டுலாம் இருக்குது. அது பாதை கொஞ்சம் கரடு முரடாக தான் இருக்குது. மழை டைமில் போகிறது கொஞ்சம் ரிஸ்க்கு. ஸோ மழை டைமில் போகாமல் போனீங்க அப்படின்னா லொக்கேஷன் வந்து பார்த்தோன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஸோ ரொம்ப வயசானவங்களும் ஏறி போகிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதையும் பார்த்து தான் போகணும். ஸோ அந்த கோவிலினுடைய டைமிங் அப்படின்னு எடுத்துட்டோம்னா காலையில் வந்து எயிட் தேர்ட்டிக்கு வந்து பார்த்தோன்னா ஓப்பன் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஈவினிங் வந்து மேலே வந்து கோயில் க்ளோஸ் பண்ணுற டைம் பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கெல்லாம் பூட்டிடுவாங்க. ஸோ நீங்கள் கீழே இருந்து ஒரு மூணு மணிக்கு கிளம்புனீங்க அப்படின்னா தான் மேலே போய் ரீச் பண்ண முடியும். ஏன்னா கீழே உங்களை வந்து ஒரு மூணு மூணே காலுக்கு மேலே வந்து பார்த்தோன்னா அலோவ் பண்ணுறது இல்லை. ஏன்னா கோயில் மேலே பூட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திடுறாங்க. நீங்கள் போகிற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தோன்னா போயிட்டு வந்துடுங்க. ஸோ இந்த கோயிலில் இருந்து நீங்கள் வந்து மருதமலை போகணும் அப்படின்னாலும் வந்து பார்த்தோன்னா போய்க்கலாம். ஸோ அந்த கோயில் பக்கத்து பக்கத்தில் எல்லாமே பக்கத்தில் தான் இருக்கும். அங்கேருந்து நீங்கள் அனுவாவிலேருந்து இங்கே வந்தீங்க அப்படின்னா ஒரு ஒம்பது கிலோமீட்டர் பக்கம் டிஸ்டன்ஸ் இருக்கும். அதே மாதிரி இங்கேருந்து நீங்கள் வந்து மருதமலை போகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்ரு மேலே வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்கும். ஸோ நம்ம ட்ரெக் பண்ணி மேலே வந்தாச்சு. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் படிக்கட்டுகள் இருக்கும். ஒரு நூறு படிக்கட்டுகள் மாதிரி இருக்கும். போர்டு வச்சுருப்பாங்க அந்த கோயிலுக்கான போர்டு. ஸோ இங்கே வந்துட்டீங்க அப்படின்னா இதுதான் பக்கத்தில் கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடையாளம். ஒரு நூறு படிக்கட்டுகள் மட்டும் இருக்கும். மேலே ஏறி போய்க்கிங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்டு வச்சுருப்பாங்க வரப்பாளையம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கோவிலினுடைய வரலாறு அப்படின்னு எடுத்துட்டோம்னா இதை வந்து ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. அதாவது என்ன அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு முந்நூறு நான்கு நானூறு வருடம்னு சொல்கிறாங்க. நானூறு வருடங்களுக்கு முன்பு வந்து பார்த்தோம்னா குருடி மலை அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காடுகளில் வந்து ஒரு பெண் வந்து பார்த்தோன்னா அவங்க பெற்றோரோட வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க பேர் வந்து பார்த்தோன்னா பொன்னம்மா. ஸோ அவங்களுடைய வேலை என்ன அப்படின்னா கால்நடைகளை வந்து பார்த்தோன்னா மேய்ச்சலுக்கு, அதாவது காடுகளுக்கு வந்து மேய்ச்சலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ஈவினிங் டைமில் வந்து பார்த்தோன்னா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதா அவங்களுடைய வேலையாக இருந்திருக்கு, ரொட்டீனாக இருந்திருக்கு. ஸோ ஒரு டைம் அந்த மாதிரி போகும்போது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வனவிலங்குகள் வந்து அவங்க கூட்டிகிட்டு போன கால்நடைகளை வந்து பார்த்தோன்னா துரத்திருக்கு. ஸோ இவங்க பயந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஓடி ஒளிஞ்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்திருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய குகையில் வந்து பார்த்தோன்னா வந்து இங்கே வந்து பார்த்தோன்னா தங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. மேலே நம்ம வந்தாச்சு. ஸோ கீழே தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கோயில் ஒன்று இருக்குது. ஸோ வந்து தங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னோம்னா அவங்க பெற்றோர்கள்லாம் வந்து பார்த்தோன்னா பக்கத்தில் இருக்கிற கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தேடி பார்க்குறாங்க. ஸோ கிடைக்கல. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய கனவுல வந்து இவங்க வந்து பார்த்தோன்னா தோன்றி, நான் வந்து பார்த்தோன்னா ஒரு இந்த மாதிரி ஒரு குகையில் இருக்கேன், அங்கே இருக்கக்கூடிய அம்மனோட வந்து பார்த்தோன்னா நான் ஐக்கியமாயிட்டேன், நீங்கள் வந்து இங்கே வந்து என்னை வணங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வழிகாட்டுறதுக்கு அந்த பேரண்ட்ஸ் வந்து பார்த்தோம்னா இந்த குகைக்குள்ள வந்து பார்க்கும்போது இங்கே வந்து சுயம்புவாக வந்து அம்மன் இருந்திருக்காங்க. ஸோ அவங்க தான் வந்து பார்த்தோம்னா பொன்னூத்தம்மன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இது வந்து பார்த்தோம்னா ஒரு நம்பிக்கையாக இருக்குது. இதே கதையோட தொடர்பாக தான் வந்து பார்த்தோம்னா இன்னொரு கதையும் இருக்குது. அது என்ன அப்படின்னா, ஸோ காணாமல் போயிட்டாங்க, அது வரைக்கும் ஓகே. ஸோ அந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கே வந்து பார்த்தோன்னா இந்த ஊரில் இருக்கக்கூடிய வேலப்ப நாயுடு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்திருக்காரு. ஸோ அவர் வீட்டில் வந்து பார்த்தோன்னா நள்ளிரவுல வந்து வீட்டை தட்டி, நான் அந்த மாதிரி நைட் மட்டும் தங்கிக்கிறேன், காலையிலேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க பேரை சொல்லிட்டு. சரி அவங்களும் சொல்லி வாமா உள்ள அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு உபசரித்து சாப்பாடெல்லாம் போட்டு காலையில் நீ கிளம்பிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, காலையில் விடியறதுக்கு முன்னாடியே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. வேணாமா இப்போ போனீங்க அப்படின்னா காட்டு விலங்கெல்லாம் இருக்கும், நீங்கள் விடிஞ்ச பிறகு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் அவங்க வந்து பார்த்தோன்னா கேட்கல.
அங்கேருந்து அந்த பெண் கிளம்புனோடனே அவங்களும் வந்து பார்த்தோன்னா அந்த வீட்டில் இருக்கவங்களும் ஃபாலோ பண்ணி வராங்க, எங்கே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வந்து நேராக வந்து இங்கே இருக்கக்கூடிய குகைக்குள்ளே வராங்க. ஸோ அவங்களும் வந்து பார்த்தோன்னா குகைக்குள்ளே வந்து பார்க்கும்போது அந்த பொண்ணு வந்து இல்லை, மறைஞ்சிடுறாங்க. ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அம்மன் வந்து சுயம்பு வடிவில் இருக்காங்க. ஸோ இப்படி தான் வந்து பார்த்தோன்னா ரெண்டு விதமான நம்பிக்கை வந்து பார்த்தோன்னா சொல்கிறாங்க. ரெண்டுமே வந்து பார்த்தோன்னா ஒரே மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அங்கே தொலைஞ்சு போனவங்க இங்கே வந்து தே தஞ்சம் அடைஞ்சிருப்பாங்க. ஸோ காலையிலேருந்து கிளம்பி போய் அங்கே போய் மறைஞ்சிருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தோன்னா இந்த கோவிலினுடைய வரலாறு அப்படிங்கிறது. ஸோ இங்கே அங்கே ஒரு பூவரச மரம் வந்து பார்த்தோன்னா இருக்குங்க. வந்து பார்த்தோன்னா குழந்தை இல்லாதவங்க வந்து தொட்டில் கட்டி விட்டுட்டு இருந்தாங்க, நம்ம பார்த்தோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலினுடைய இன்னொரு வேண்டுதல் என்ன அப்படின்னா, குழந்தை வரம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு ஒன்று, அது போக வந்து வீட்டில் விலங்குகள் வந்து நலம் பெறணும் அப்படிங்கிற மாதிரியான வேண்டுதல்கள் வந்து பார்த்தோன்னா இந்த கோவில்களில் வந்து இருக்குது. ஸோ இது நேர்த்திக்கடன் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா பக்கத்தில் அந்த காட்டில் விளையக்கூடிய உணாம்பூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூ இருக்குது. ஸோ அந்த பூவை பறித்து அம்மனுக்கு மாலையாக தொடுத்து வந்து பார்த்தோன்னா வழிபட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தோன்னா பொங்கல் வைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டு இருக்காங்க நேர்த்திக்கடனா. ஸோ இந்த கோவிலினுடைய தல விருட்சம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா ஏற்கனவே பார்த்த மாதிரி அந்த பூவரசு மரம் தான். ஸோ உள்ளே வந்து பார்த்தோம் அப்படின்னா இதான் பார்த்தோன்னா பொன்னூற்று அம்மன். ஸோ சுற்றி வந்து பார்த்தோன்னா ஊற்று இருக்குது, இயற்கையாக அமைஞ்ச ஊற்று இருக்குது. அந்த ஊற்றுக்குள்ளே வந்து பார்த்தோம்னா இந்த அம்மன் வச்சிருக்காங்க. ஸோ தீர்த்தமும் வந்து பார்த்தோன்னா பொன்னூற்று அப்படிங்கிறது தான். ஸோ இதுதான் வந்து பார்த்தோம்னா இந்த கோவில் பற்றிய தகவல்கள். ஸோ மற்றும் ஒரு நல்ல தகவல்களோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.